ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட்டை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம கரூரில் இருக்க வஞ்சலிஸ்வரர் கோயிலை பற்றி தான் நமக்கு பார்க்க போகிறோம். கரூரில் அதிக பேருக்கு வந்து நம்ம இந்த கோயிலை பற்றி அருமை பெருமை தெரியாமல் இருக்குது. அதோட வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்திருக்கோம். அதை விட நம்ம சேனலோட மொதல் வீடியோ இதுதான். வாங்க பார்க்கலாம்.
அருள்மிகு வஞ்சலீஸ்வரர் கோவிலை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பிரம்மன் படைக்கும் தொழிலை இங்கிருந்து தான் பெறப்பட்டதாக எல்லாராலும் சொல்லப்படுது. அடுத்து இந்த பிரம்ம தீர்த்தம் மூலம் பல என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அங்கே பராமரிக்கிற முதியோர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது வந்து, இந்த பிரம்ம தீர்த்த குளத்தை வந்து மூணு முறை சுற்றி காலில் தண்ணி படாமல் நம்ம தலையில் அந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டா நம்மளுக்கு நல்லது நடக்கும்ட்டு அங்கே இருக்கிற முதியோரால் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாற்பத்தெட்டு வாரமும் நம்ம இதே மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்குன்ட்டு அந்த முதியோர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற எல்லா எல்லாராலும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோயில் வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். அப்படி தெரிஞ்சு சிலருக்கு வந்து பேர் தெரியாமல் இருக்கலாம். இந்த கோயில் பேர் வந்து அருள்மிகு வஞ்சலீஸ்வரர் கோவில். இந்த கோயில் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, உழவர் சந்தையில் வந்து அம்மா மெஸ்ஸுக்கு வந்து எதிர்க்க மாதிரி ஐயங்கார் பேக்கரி பக்கத்தில் ஒரு சந்தை போகும். அதில் எண்டில் தான் இந்த கோயில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.